வணக்கம் மக்களே, and welcome back to our channel. So இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூஸ்டு செகண்ட் ஹேண்ட் கார்ஸ் வந்து பார்க்க தான் வந்திருக்கோம். எங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருச்சியில தான் வந்திருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா யூஸ்டு வெஹிக்கிள் வந்து எங்க திருச்சியில வந்து கம்மியா போடுவீங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நிறைய கன்சல்டிங் வந்து நம்ம திருச்சியிலே சரி தமிழ்நாடு ஃபுல்லாவே வந்து எடுத்து போட்டிருக்கோம். பட் இன்னைக்கு நம்ம திருச்சியிலே வந்து பாத்தீங்கன்னா ராசி கார்ஸ் தான் வந்திருக்கோம். ஸோ இது எங்க இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராக்ஃபோர்ட் ஜிம்க்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு. ஸோ நம்ம ராசி கார்ஸை பொறுத்த வரைக்கும் கடைசி 25 வருஷமா இந்த கன்சல்டிங் ஃபீல்ட்ல இருக்காங்க. அண்ட் இவங்கள்ட்ட வந்து ஸ்டார்டிங் வந்து ஒரு 80,000 ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு அப் டு ஒரு 15 லட்ச ரூபா வரைக்கும் எல்லா வெஹிக்கிளுமே வந்து அவைலபிளா இருக்கு. முன்பணம் வந்து உங்களுக்கு ஒரு 1 லட்ச ரூபா 50,000 இருந்தா போதும் தாராளமா எடுத்துக்கலாம். ஓம்னில இருந்து ஆரம்பிச்சு உங்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா இனோவா கிறிஸ்டா வரைக்கும் அவைலபிளா இருக்கு. நிறைய வேரியன்ட்ஸ் இருக்கு. ஸோ என்ன மாடல், என்ன இன்ஜின் கண்டிஷன், எவ்வளவு ஸ்கோர் பண்றாங்க, பிரைஸ் எல்லாம் வீடியோ போய் பார்த்துருந்தாலும் அது மாதிரி நம்ம சேனல் யாரும் ஃபாலோ பண்ணாம தான் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வீடியோக்குள்ள போலாம். நம்ம ராசி கார்ஸ்ல பார்க்க போற கார் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்க மாருதி சுசுகில வந்து எர்டிகா. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு XL6 மாதிரியே இருக்கும். ஸோ இது எர்டிகா. இது மாடல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2022 பெட்ரோல் வேரியன்ட். வண்டி வந்து பாத்தீங்கன்னா பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கும். டயர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 90% கிட்ட தெளிவாகவே இருக்கும். TN 43 registration, single owner தான். வெறும் 35,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு கேட்கிற ரேட் வந்து பாத்தீங்கன்னா 11,50,000 வந்து கேட்கறாங்க. பிரைஸ் வந்து கண்டிப்பா நெகோஷியபிள் தான். நம்ம சேனல் பேரை சொன்னீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து இஎம்ஐ வந்து பாத்தீங்கன்னா நெருக்கி உங்களுக்கு சிபில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா 30% முன்பணம் கட்டினா போதும், மீதி 70% வந்து இஎம்ஐல வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து பார்க்க போற கார் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா சேம் மாருதி சுசுகில வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து எர்டிகா பார்த்தா இப்ப பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஷிஃப்ட் TN 09. Kilometre வந்து பாத்தீங்கன்னா வெறும் 60 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி ஒயிட் கலர், எக்ஸலன்ட் பாடி கண்டிஷன்ல இருக்கு. டயர் வந்து பாத்தீங்கன்னா 95% கிட்ட இருக்கு. வண்டி வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினுமே வந்து நீட் கண்டிஷன்ல இருக்கு. இதுக்கு கேட்கிற ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்க 3,50,000 வந்து கேட்கறாங்க. பிரைஸ் வந்து நெகோஷியபிள் பண்ணிப்பாங்க. இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. 2011 ரெண்டு ஓனர் மாடல் வந்து பாத்தீங்கன்னா வண்டி வந்து பாத்தீங்கன்னா செம்ம தெளிவா இருக்கு. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போற ராசி கார்ஸ் வந்து ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே லோ பட்ஜெட் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த ஸ்கூல் ட்ரிப் படிக்கிறதுக்குலாம் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆம்னில வந்து பாத்தீங்கன்னா ப்ளூ கலர் இருக்கு. TN 67 வண்டி வந்து பாத்தீங்கன்னா எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கு. ஸோ இந்த வண்டியை பாக்குறவங்க வந்து 2006ன்னு சொன்னா கண்டிப்பா நம்ப மாட்டாங்க. வண்டி அந்த அளவுக்கு வந்து நீட் கண்டிஷன்ல இருக்கும். இன்டீரியரும் சரி, பாடி லைனும் சரி, டயரும் சரி. இது கேட்கிற ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 1,15,000 வந்து கேட்கறாங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டுல யாரும் கொடுக்காத ஒரு பெஸ்ட் ரேட் வந்து இவங்க கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க நேர்ல வந்து ஓட்டி பாருங்க, இன்னும் என்ன பெஸ்டா பண்ணிக்கிறோமோ கண்டிப்பா பண்ணி தருவாங்க. ஸோ நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் வெஹிக்கிள் தான் வந்து பார்க்க போறோம். என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா டாட்டால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டியாகோ. இது 2018 ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி டயர் வந்து பாத்தீங்கன்னா 90% கிட்ட இருக்கு. அண்ட் பாடி லைன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இருக்கு, ரெட் கலர். இதுக்கு உங்க கேட்கிற ரேட் வந்து பாத்தீங்கன்னா 4,20,000 வந்து கேட்கறாங்க. பிரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். நீங்க நேர்ல வாங்க, உங்களுக்கு சிபில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஒரு 50,000 முன்பணம் கட்டுங்க, இந்த வண்டி இஎம்ஐ பண்ணி எடுத்துட்டு போகலாம். ஸோ அடுத்து பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா இனோவா. ஆல்ரெடி ஒரு இனோவா வந்து பார்த்துருந்தோம். ஸோ இப்போ வந்து பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா 2011. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வண்டி எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கும். அவுட்லைன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நியூ வெஹிக்கிள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். டயர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அலாயெல்லாம் போட்டு டயர் எல்லாமே புதுசு வந்து மாத்திருக்காங்க. TN 06 registration, owner மட்டும் ரெண்டு ஓனர் ஆயிடுச்சு. டீசல் வேரியன்ட். இவங்க கேட்கிற ரேட் வந்து பாத்தீங்கன்னா 9 லட்ச ரூபா வந்து கேட்கறாங்க. பிரைஸ் வந்து நெகோஷியபிள் பண்ணிப்பாங்க. இந்த வண்டிக்கு வந்து இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் இருக்கு.
ஸோ அடுத்து பார்க்க போறது இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் வெஹிக்கிள் தான். ஒரு ஃபேமிலிக்கு ஒரு 4 சீட்டரா இருந்தா தாராளமா வந்து ஃபோர் சீட்டர் எதிர்பார்க்கணும், தாராளமா அந்த கார் வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். செவர்லெட்ல வந்து பாத்தீங்கன்னா பீட்டு 2014, ஓனர் மட்டும் ரெண்டு ஓனர் ஆயிடுச்சு. கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா 76,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பியூர் ஒயிட் கலர் வண்டி வந்து பாத்தீங்கன்னா எந்த டச்சப் எதுவுமே பண்ணல, வண்டி செம்ம தெளிவா இருக்கு. டயர் வந்து பாத்தீங்கன்னா இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நியூ டயர் வந்து மாத்திருக்காங்க. இது கேட்கற ரேட் வந்து பாத்தீங்கன்னா 2,20,000 வந்து கேட்கறாங்க. பிரைஸ் வந்து நெகோசியபிள். இந்த வண்டிக்கு இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் இருக்கு. உங்க சிபில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஒரு 30,000 50,000 இருந்தா போதும், தாராளமா இந்த வண்டி இஎம்ஐ பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா மாருதி சுசுகில ஜென்னு. ஸோ இது ஒரு பட்ஜெட் வெஹிக்கிள் தான். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2002 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. திருச்சி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், ஃபேன்சி நம்பர். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேட்கற ரேட் வந்து பாத்தீங்கன்னா 1,15,000 வந்து கேட்கறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் தான். நீங்க நேர்ல வாங்க, நல்லா பெஸ்டா பண்ணி தருவோமா, கண்டிப்பா பெஸ்டா பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அடுத்து பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராசி கார்ஸ்ல இருக்கிறதுல லோ பட்ஜெட் தான் வந்து பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட்டா இருந்தாலும் ஒரு ஆட்டோமேட்டிக் கார் இது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா மாருதி சுசுகில வந்து ஜென்னு. ஸோ லோ பட்ஜெட்ல வந்து ஆட்டோமேட்டிக் வந்து அதிகமா கிடைக்காது. பட் நம்ம ராசி கார்ஸ்ல ஒரு கார் வந்து அவைலபிளா இருக்கு. 97 மாடல், ஓனர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஸோ ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் இது. ஸோ வண்டி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 97 இருந்தாலும் வண்டி வந்து பாத்தீங்கன்னா எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கும். பெயிண்டிங் எதுவுமே நீங்க பண்ண தேவையில்ல, எல்லாமே வந்து தெளிவா இருக்கு. டயர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே புது டயர் போட்டு அலாய் போட்டிருக்காங்க. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா கேட்கற ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 80,000 வந்து கேட்கறாங்க. இந்த 80,000 வந்து ஃபைனல் கிடையாது. நீங்க நேர்ல வந்து ஓட்டி பாருங்க, உங்களால என்ன பெஸ்டா பண்ணி தருவோமோ கண்டிப்பா பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அடுத்து பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு பட்ஜெட் வெஹிக்கிள். இது வந்து பாத்தீங்கன்னா டாட்டால வந்து நானோ இது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2014 மாடல், ஒரே ஓனர். வண்டி வந்து பாத்தீங்கன்னா வெறும் 53,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இதுக்கு நம்ம ராசி கார்ஸ் கேட்கிற ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 1,15,000 வந்து கேட்கறாங்க. ஸோ இந்த வண்டிக்கு இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. நீங்க நேர்ல வாங்க, ஓட்டி பாருங்க. சொன்ன ரேட்டு இல்லை, உங்களால என்ன பெஸ்டா கொடுக்க முடியுமோ கண்டிப்பா நம்ம சேனல் பேர் சொன்னீங்கன்னா பெஸ்டா கொடுக்குறாங்க. வண்டி வந்து ரேட் கம்மியா இருக்கிறனால வண்டி குவாலிட்டி வந்து கம்மியா இருக்குன்னு நினைக்கிறீங்க. வண்டி டயர்ல இருந்து பாடி லைன்ல எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கு. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மாருதி சுசுகி வந்து நம்மள்ட்ட வந்து இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே வேகனார். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ரெட் கலர், 2016 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 67,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பெட்ரோல் வேரியன்ட். இதுக்கு இவங்க கேட்கற ரேட் வந்து பாத்தீங்கன்னா 4 லட்ச ரூபா வந்து கேட்கறாங்க. பிரைஸ் வந்து நெகோசியபிள். இந்த வண்டிக்கு இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ அடுத்து பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா லேட்டஸ்ட் வேகனார். இதுக்கு முன்னாடி பார்த்தா 16, இப்போ பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா 2022, வெறும் 51,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பாடி லைன் வந்து பாத்தீங்கன்னா புது வண்டி கண்டிஷன்ல தான் இருக்கு. டயர் வந்து பாத்தீங்கன்னா ஷோரூம் டயர்லயே வந்து இருக்கு. 85% கிட்ட இருக்கு. அண்ட் இதுக்கு இன்சூரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 வருஷம் வந்து லைவ்ல இருக்கு. இதுக்கு கேட்கற ரேட் வந்து பாத்தீங்கன்னா 6,15,000 வந்து கேட்கறாங்க. நீங்க நேர்ல வாங்க, இவங்களால என்ன பெஸ்டா பண்ணி கொடுக்கணுமோ கண்டிப்பா பெஸ்டா பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போற கார் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகோல வந்து பார்த்தீங்கன்னா விஸ்டா. இது 2011 மாடல், டீசல் வேரியன்ட். ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கு. இன்டீரியர் சரி, டயர், பாடி லைன் எல்லாமே நீட்டா இருக்கு. இதுக்கு உங்க கேட்கற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2,15,000 வந்து கேட்கறாங்க. நீங்க நேர்ல வாங்க, உங்களால என்ன பெஸ்ட்டா பண்ணிவிடுவோம், கண்டிப்பா பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அடுத்து பார்க்க போறது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹுண்டாயில வந்து சாண்ட்ரோ இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரூன் கலர்ல இருக்கு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2008 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இவங்க கேட்கற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1,85,000 வந்து கேட்கறாங்க. நீங்க நேர்ல வாங்க, என்ன பெஸ்ட்டாக கண்டிப்பா பண்ணி கொடுத்துருவாங்க. மாடல் கம்மியா இருக்குன்னு வெஹிக்கிள் குவாலிட்டியை பத்தி அதை யோசிக்காதீங்க. குவாலிட்டி வந்து எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கு. இன்ஜின் டெஸ்ட் எல்லாமே அவைலபிளா இருக்கு. நீங்க வந்து ஓட்டி பார்த்து டிசைட் பண்ணிக்கோங்க.
ஸோ அடுத்து நம்ம பார்க்க போற ராசி கார்ஸ்ல என்ன காரணம் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரால வந்து ஸ்கார்பியோ நிற்கிது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா TN 07 registration. வண்டி எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கும். டயர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்டர் பண்ணி போட்டிருக்காங்க, அலாய் டயர் எல்லாமே. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியரும் சரி பாடி லைனும் சரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீட்டா வேலை பார்த்து வச்சிருக்காங்க. இதுக்கு இவங்க கேட்குற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3,50,000 வந்து கேட்கறாங்க. ரேட் வந்து ஃபைனல் பண்ணி கொடுத்துருவாங்க. இதோட மாடல் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா 2007 ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி வேணும்னா கண்டிப்பா டெஸ்ட் அவைலபிளா இருக்கு. நீங்க நேரில் வந்து ஓட்டி பார்த்துட்டு என்னன்றதை ஃபைனல் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம் வந்து இது வந்து ஃபைனல் பிரைஸ் கிடையாது. நீங்க நேரில் வாங்க, இவங்க என்ன பெஸ்ட்டாக கொடுப்பாங்களோ கண்டிப்பா ஃபைனல் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம சேனல் பேரை மறக்காம சொல்லுங்க. ஸோ அடுத்து நம்ம ராசி கார்ஸ்ல பார்க்க போறது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா டஸ்டர். ஸோ மோஸ்ட்லி எல்லா கன்சல்டிங்லுமே வந்து பார்த்தீங்கன்னா டஸ்டர் வந்து பார்க்க முடியாது. ஸோ நம்ம ராசி கார்ஸ்ல வந்து ஒரு டஸ்டர் வந்து இருக்கு. ஸோ இது மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2013 சாக்லேட் ப்ரௌன் கலர்ல இருக்கு. TN 37 registration, insurance வந்து லைவ்ல இருக்கு. ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன் ஆயிருச்சு. இதுக்கு உங்க கேட்குற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 4,75,000 வந்து கேட்கறாங்க. பிரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். டெஸ்ட் டிரைவ்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. நீங்க ஓட்டி பாருங்க. வண்டி பாடி லைன் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கு. இன்டீரியருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதர் சீட்ஸ் எல்லாமே போட்டு சூப்பரா இருக்கு. அண்ட் டயருமே வந்து பார்த்தீங்கன்னா அப் டு 95% கிட்ட இருக்கு. இந்த வண்டிக்கு லோன் வந்து அவைலபிளா இருக்கு நம்ம ராசி கார்ஸ். நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராசி கார்ஸ்ல ஒரு டீ போர்ட் வெஹிக்கிள் தான் சேல்ஸுக்கு நிக்குது. அதான் வந்து பார்க்க போறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகில வந்து ஷிஃப்ட் 2021 மாடல், வெறும் 79,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஸோ இதுக்கு கேட்கற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்க 6,15,000 கேட்கறாங்க. ரேட் வந்து நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோன் வந்து அவைலபிளா இருக்கு நம்ம ராசி கார்ஸ்ல. கீழே நம்பர் கொடுத்துருவோம், அந்த நம்பர் கால் பண்ணீங்கன்னா டீடைல்ஸ் எல்லாமே சொல்லிடுவாங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில வந்து வென்யூ தான் வந்து பார்க்க போறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு blue colour TN 50 registration, single owner தான். இது வண்டி கேட்கற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 7,50,000 வந்து கேட்கறாங்க. பிரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. வண்டி பாடி லைனும் சரி டயர் இன்டீரியர் எல்லாமே எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு இஎம்ஐ வந்து அவைலபிளா இருக்கு நம்ம ராசி கார்ஸ்ல. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெய்ஜாண்டிக்கான வெஹிக்கிள் தான் வந்து பார்க்க போறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர்ஸ் வெஹிக்கிள் பெயர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TN 09 ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 சீட்டர் 7 சீட்டரா வந்து தாராளமா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டயர் வந்து பார்த்தீங்கன்னா 90% கிட்ட இருக்கு. பாடி லைனுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலன்ட் கண்டிஷன்ல இருக்கு. ஸோ இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2003, பட் வந்து இன்டீரியர் எல்லாமே வந்து சூப்பரா இருக்கு. இதுக்கு கேட்கிற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்ச ரூபாய்க்கு வந்து கேட்கறாங்க. நீங்க நேர்ல வாங்க, நம்ம சேனல் பேரை சொல்லுங்க, என்ன பெஸ்ட்டா கொடுக்கணுமோ கண்டிப்பா நம்ம ராசி காசுல கொடுப்பாங்க. ஸோ நமக்கு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம வந்து பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா நான் தான் வந்து பேசிருப்பேன், வீடியோல வந்து பாத்திருப்பீங்க. ஸோ இங்க நிக்கிற வண்டி இங்க கொடுக்குற பிரைஸ் தான் கிடையாது. நீங்க வாங்க, நம்ம சேனல் பேரை சொல்லுங்க, இவங்களால என்ன பெஸ்டா பண்ணி தருமோ கண்டிப்பா பண்ணி தருவாங்க. இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இவங்களே ஓன் ஃபைனான்ஸ் வச்சு அவைலபிள் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இல்லாட்டி நீங்க பிரைவேட் பேங்க் அரேஞ்ச் பண்ணாலும் இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க இங்க இருக்க வண்டி இல்ல உங்களுக்கு என்ன வண்டி விருப்பப்பட்டாலுமே அதை நீங்க நம்ம ராசி காசுல கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து பண்ணி தருவாங்க. மறக்காம நம்ம சேனல் பேரை சொல்லுங்க. டெஸ்ட் டிரைவ்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. அண்ட் இங்க இருக்க வண்டியில எல்லாத்துலயுமே ஒரு 2-3 வண்டி வந்து பாத்தீங்கன்னா ரேட் கம்மியா வந்து சொல்லியிருப்பாங்க. அண்ட் நம்ம சேனலை பிடிச்சிருந்தா நம்ம சேனல் மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழே இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க், ஃபேஸ்புக்கோட எல்லாமே கொடுத்துருக்கீங்க, மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோல பார்க்கலாம். பை.